கோடிகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ஊர் எல்லையில் இருக்கிற நம்ம பூமாரியம்மன் கோயில் திருவிழா உற்சவம் இன்றைக்கி வந்து ஆரம்பமாகுது. இன்றைக்கி வந்து முகூர்த்தக்கால் ஊண்டியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், பந்தக்கால் நட்டு எல்லாத்தையும் வேலைமான அலங்காரம்லாம் நடந்துகிட்ருக்கு. பொதுமக்கள் மற்றும் அன்பர்கள், பக்தர்கள் அனைவரும் வரணும். ஆத்தாவுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அருள்பணி செய்யணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆத்தாவோட பத்திரிக்கையை பாருங்கள். ஆத்தாவுக்கு இன்விடேஷனு. கண்டிப்பாக எல்லோரும் வந்துடுங்க. இது வந்து உங்கள் ஊர் திருவிழா, அனைவரும் கண்டிப்பாக வரணும். அம்மன் அருள் பெறுங்க. எல்லோரும் வரணும்னு சொல்லி கோவில் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். எல்லோரும் கண்டிப்பாக வரணும், வரணும், வரணும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.